ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த காலகட்டத்தில் 100ல் 80% பேருக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனைனா அது சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் தாங்க. தற்போதைய துரித உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களால் நிறைய மக்கள் இந்த சிறுநீரக பிரச்சனையை சந்திக்கிறாங்க. சிறுநீரக பிரச்சனையினால் இப்போ இறப்புகள் கூட அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்குங்க. சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளை தடுத்து நம்ம சிறுநீரகத்தை ஆரோக்கியமாகவும் பலமாகவும் வச்சுக்க என்ன மாதிரியான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சிறுநீரகத்தை நம்ம ஏன் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், இது நம்ம உடம்புல என்ன வேலை பார்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரத்தத்தில் உள்ள கழிவுகளை அகற்றி ரத்தத்தை சுத்தப்படுத்தி அந்த கழிவுகளை சிறுநீராக வெளியேற்றி ஒரு முக்கிய பணிதாங்க இந்த சிறுநீரகம் செஞ்சிட்ருக்கு. சிறுநீரகங்கள் சரியாக அந்த வேலையை செஞ்சால் மட்டும்தாங்க மற்ற உறுப்புகளும் நல்லபடியாக வேலை செய்யும். சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியமானதுங்க. ஏன்னா சிறுநீரகத்தில் கோளாறு ஏற்பட்டால் மற்ற உறுப்புகளும் வேலை செய்வதை நிறுத்தி உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்துதுங்க. சிறுநீரகம் பிற உறுப்புகளை போல கிடையாதுங்க. சிறுநீரக பிரச்சனையை ஆரம்பித்தா அதை கண்டறிவது ரொம்பவே கடினமான விஷயங்க. இப்போது இந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தடுத்து சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க என்ன மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கலான்றதை பார்க்கலாம். முட்டைக்கோஸ். ஆரோக்கியமான சிறுநீரகங்களுக்கான சிறந்த உணவுகளை இந்த முட்டைக்கோஸ் சிறந்ததாக இருக்குதுங்க. முட்டைக்கோஸில் உள்ள வளமான ஊட்டச்சத்துக்கள் சிறுநீரகத்தின் ஆரோக்கியத்திற்கு பயன்படுவதோடு மட்டும் இல்லாமல் பிற உறுப்புகளுக்கும் நன்மையை ஏற்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் vitamin K, vitamin B12, vitamin B6, folic அமிலம், நார்ச்சத்து போன்ற ஆரோக்கியமான சத்துக்கள்லாம் இருக்கிறதால சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியுங்க. வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் 96% அளவு தண்ணீர் சத்து இருக்குதுங்க. வெள்ளரிக்காயை தவறாமல் எடுத்துக்கிறது மூலியமாக ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை சிறுநீர் வழியாக வெளியேற்ற முடியுங்க. உடலில் உள்ள யூரிக் அமில அளவை குறைக்கவும் இது உதவுதுங்க. சிறுநீரக கற்களை கரைக்க இந்த வெள்ளரிக்காய் பெரிதும் உதவுது. இந்த வெள்ளரிக்காயை நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியுங்க. வெங்காயம். வெங்காயத்தில் பி காம்ப்ளெக்ஸ், விட்டமின்ஸ் மற்றும் மேங்கனீஸ்லாம் நிறைஞ்சிருக்குது. இது உங்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. இந்த வெங்காயத்தில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் இருக்குது. இது சிறுநீரகங்களை சுத்தப்படுத்த பெரிதுமே உதவுதுங்க. வெங்காயத்தை பச்சையாகவோ அல்ல சமைத்தோ உட்கொள்வது ஆரோக்கியமான சிறுநீரகத்தை பராமரிக்க பெரிதும் உதவுதுங்க. பூண்டு. சிறுநீரகத்தை பலப்படுத்தும் உணவுகளில் பூண்டு ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பூண்டுனை பற்றின தனி வீடியோவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பூண்டில் அல்லிசின் என்ற முக்கியமான வேதிப்பொருள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற சத்துக்களும் இருக்குது. பூண்டு உணவின் சுவையை அதிகரிப்பதற்கு மட்டும் இல்லாமல் உடலுக்கு பல ஊட்டச்சத்துக்களையும் வழங்குதுங்க. பூண்டு ரத்தத்தை சுத்தப்படுத்தவும் சிறுநீரகத்தில் உள்ள தேவையற்ற கழிவுகளை அகற்றவும் பெரிதுமே உதவுதுங்க. இதனால் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். காலிஃப்ளவர்.
சிறுநீரக நோயாளிகளுக்கு சூப்பர் உணவாக இந்த காலிஃப்ளவர் செயல்படுதுங்க. உடலில் சோடியம் மற்றும் பொட்டாசியம் அதிக அளவு இருக்கிறனால தான் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுங்க. இந்த காலிஃப்ளவரில் சோடியம் மற்றும் பொட்டாசியம் குறைவாக இருக்கிறனால சிறுநீரகத்தை ஆரோக்கியமாகவும் பலப்படுத்தவும் முடியுங்க. இஞ்சியில் நேச்சுரலாகவே ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குதுங்க. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சிறுநீரகங்களின் செயல்பாட்டிற்கு மிகவுமே உதவுதுங்க. இஞ்சி உடலில் உள்ள இரத்த குழாய்கள் மற்றும் சிறுநீரகங்களை சுத்தப்படுத்தும் ஆற்றல் வாய்ந்ததுங்க. பொதுவாக இஞ்சி அஜீரணம் மற்றும் செரிமான பிரச்சனைக்கு நல்லது. உடலில் செரிமானம் நன்றாக இருந்தாலே அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படுங்க. சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்க இந்த இஞ்சியை உணவில் எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி. கொத்தமல்லி சிறுநீரகங்களில் உள்ள கழிவுகளை நீக்க பெரிதும் உதவுதுங்க. இந்த கொத்தமல்லியை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து கொதிக்கும் நீரில் போட்டு ஒரு 10 நிமிடம் கொதிக்க வைத்து அதற்கப்புறம் ஆற வச்சு குடிக்கும்போது சிறுநீரகத்தில் உள்ள அனைத்து கழிவுகளும் வெளியேறுங்க. இதனால் சிறுநீரக செயலிழப்பு, சிறுநீரக கற்கள் போன்ற பிரச்சனைகள்லாம் தடுத்து சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியுங்க. திராட்சை. திராட்சையில் விட்டமின் சி அதிக அளவு இருக்குதுங்க. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி சிறுநீரகங்களில் நோய் தொற்று ஏற்படாமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டதுங்க. திராட்சையில் உள்ள பல அமிலங்கள் சிறுநீரக கற்கள் ஏற்படாமல் தடுக்குதுங்க. முள்ளங்கி. முள்ளங்கியில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்குதுங்க. இதில் பொட்டாசியம், பாஸ்பரஸ் குறைவாக இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் குறைவாக உள்ள உணவுகள் சிறுநீரகத்திற்கு ரொம்பவே நல்லதுங்க. அந்த வகையில் முள்ளங்கியை நம்ம உணவில் சேர்த்து வரும்போது சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியுங்க. ஆப்பிள். ஆப்பிள் சிறுநீர ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவுங்க. ஆப்பிளின் அலர்ஜி எதிர்ப்பு சிறுநீரக ஆரோக்கியத்தை பராமரிக்க பெரிதும் உதவுதுங்க. ஆப்பிள் சிறுநீரக பாதை நோய் தொற்றை பராமரிக்கவும் சிறுநீரக கற்களின் அபாயத்தை குறைக்கவும் பெரிதும் உதவுதுங்க. இப்போ நான் சொன்ன எல்லாத்தையுமே அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோலாம் அப்லோட் பண்ணுறோம்.